அது அப்போ தான் எனக்கு வந்து வே- நான் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வரும்போது இந்த மாதிரி உங்கள் சொத்தை பிரிக்கணும், உங்கள் அப்பாவோட இந்த சொத்தை பாகப்பிரிவினை பண்ணணும்னாங்க. சரி, பாகப்பிரிவினை பண்ணணும்னா என்ன பண்ணணும்? யூடியூப்பில் ப படிக்கும்போது தான் சாரை வந்து நான் ஃபாலோ பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஃபாலோ பண்ணுறேன் சாரை யூடியூப் சேனலில். அதுலேருந்து தான் நான் நிறையா விஷயம் வந்து யூ பட்டானா என்ன, சிட்டானா என்ன, அடங்கல்னா என்ன, ப்ளஸ் வந்து என்னென்ன அடங்கல்னா என்ன, அதுக்கு முன்னாடி எப்படி எப்படி இருந்துச்சு, யூடிஆர்னா என்ன, செட்டில்மெண்ட்னா என்னென்னு சாரோட யூடியூப் சேனல் நிறையா பா வீடியோ பார்த்துருக்கேன். பார்த்து ஃப- அதுலேருந்து கற்றுக்கிட்டு சரி என்ன பண்ணணும், அடுத்து ப பத்திரப்பதிவில் என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முதற்கொண்டு நான் பார்த்து இந்த மாதிரி பண்ணணும்னு சொ ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அதுக்கப்புறம் அது வந்து ஒரு செலவு இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காசு வந்து ஆளுக்கு போய் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு த த தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் ப ப பாகப்பிரிவினையே நான் நின்று போச்சு. அதுக்கு இடையில எனக்கு நான் வந்து வீட்டில் வந்து தேடினேன் என்னோட பட்டா எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அவங்க பட்டா கொடுத்துருக்காங்க. பழைய கணக்கு தேடும்போது எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தா தாத்தா வரி கட்டின ரசீது இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஷாக்கு. ஏன்னா தாத்தா வரி கட்டினது ஒரு அஞ்சு ஏக்கருக்கு வரி கட்டியிருக்காரு. நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து ஒரு ஏக்கருக்கு கம்மியாக அஞ்சா நடிகைன்னு சொல்லுவாங்க, கம்மியாக அஞ்சா நடிகைம்பாங்க. என்னடா இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, எங்கே போச்சு அப்படின்னு நான் தேட ஆரம்பித்தேன். கடந்த ஒரு ஆறு மாதம் வந்து இதுக்காண்டி அலைஞ்சேன். அலைஞ்சு அலைஞ்சு தேடி பார்த்து அது எப்படி மாறிச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது பழைய புலையன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் புது புலையனாக மாறிடுச்சு. மாறினதுக்கப்புறம் அது பழைய புலையனை தேடி அது அவங்க பேர்லேருந்து எப்படி யார் யார் பேருக்கு மாறி இருக்கு, என்ன மாறி இருக்குன்னு நான் விசாரித்து ஆவணம் ப ரெடி பண்ணேன். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது இந்த மாதிரி மாறி இருக்குதே.